ஜானகி சந்தியா சீரியலில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா கிட்ட வந்து கதிர் வந்து எல்லா உண்மையும் கார்த்தியை பற்றின எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. மாயாவும் அதிரடியாக வந்து ரகுராம் கிட்ட போய் வந்து இந்த மாதிரி கார்த்திக் வந்து ரொம்ப வந்து கெட்டவன், கதிர் வந்து ரொம்ப நல்லவன், அவன் சொல்கிறத கூப்பிட்டு ஒரு நிமிஷம் வந்து பேசுங்க அப்படின்னு வந்து அதிரடியாக உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கதிரை வந்து வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கப்புறமா தனியாக வந்து கோவிலில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப மாயா கிட்ட மட்டும் வந்து ஃபோன் பண்ணி பேசலாம். ஏன்னா அந்த குடும்பத்திலேயே கொஞ்சம் பொறுப்பான பொண்ணு வந்து மாயா தான், ரகுராம் மாமாக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு மாயா அவன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், நீ கொஞ்சம் உடனே இங்கே கோவிலுக்கு வாயேன் அப்படின்னோடனே, இப்போ இந்த நிமிஷத்தில் வந்தேன்னா எல்லாரும் சந்தேகப்படுவாங்க, நீ கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட வா, ஆனால் இது வந்து நம்ம குடும்பத்தோட கௌரவம் சம்மந்தப்பட்டது, அது மட்டும் இல்லை மாமாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இல்லை தனாவோட வாழ்க்கை சம்பந்தம் அப்படின்னோடனே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்புறாங்க. அம்மா எங்கே போகிற நீ அப்படின்னு வந்து சீனு வந்து தடுத்துறப்ப சீனுக்கிட்ட வந்து கதிரை பற்றி வந்து சொல்ல வேணாம், கதிரை மீட் பண்ணுறோன்னு சொன்னால் இவன் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிப்பான், அதனால் நான் வந்து நம்ம சத்தம் இல்லாமல் கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு, என்ன திடீர்னு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவிலுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. கதிர் நீ ஏன் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னோடனே, இல்லை நான் சொல்கிறத யாருமே நம்ப மாட்டேறீங்க, அந்த கார்த்திக் வந்து ரொம்ப ரொம்ப மோசமானவன், அது மட்டும் இல்லை அவன் வந்து ஏற்கனவே வந்து சென்னையில் வந்து பல பேர்கிட்ட வந்து தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டு இருந்திருக்கான் தெரியுமா, அவன் வேலையே இதுதான், தனாவோட வாழ்க்கையை வந்து நம்ம தான் காப்பாற்றணும், நீ வந்து என்னால் நான் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன் முடியல, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து மொத்த குடும்பமும் கார்த்தி, புவனேஸ்வரி, அவங்க அப்பா வந்து எல்லோரும் 3 பேரும் சேர்ந்து தான் வந்து தனாவோட வாழ்க்கையும் சரி நம்ம ரகுராம் மாமாவை வந்து பழி தீர்க்கிறதுக்காக வந்து இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க, அதை என் மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிட்டாங்க, என்னால் எதுவும் செய்ய முடியல, அது மட்டும் கிடையாது, அந்த வந்து தாலியை வந்து தட்டி விட்டது வந்து கார்த்தியோட அப்பா தான் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து ஒரு செகண்ட் வந்து நினச்சி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் நான் தட்டி விடலைன்னு சொல்கிறப்ப வந்து மாயாவும் அந்த செகண்ட் இப்போ பார்த்துருக்காங்க. இப்போ கார்த்திக் வந்து ரொம்ப மோசமானவங்கங்கிற குடும்பங்கிறத வந்து கரெக்டாக வந்து மாயா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இதை வந்து நான் உனக்காக வந்து போய் பேசுகிறேன் ரகுராம் பெரியப்பா கிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப நீயும் வந்து சொல்லு அப்படின்னோடனே, நான் சொன்னால் எந்த அளவுக்கு வந்து நம்புவாங்கன்னு எனக்கு தெரியாது மாயா, அதனால் நீ கொஞ்சம் முதல்ல போய் வந்து சொல்லு, அப்போ தான் வந்து இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொன்னோன்னே நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து ரகுராமை பார்த்து வந்து பேசலான்ட்டு வராங்க. என்ன மாயா என்ன விஷயமா வந்திருக்க? இல்லை கதிர் வந்து இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறாருன்னா அதில் ஒரு நியாயம் இருக்கும்னு நான் நம்புகிறேன், நீங்கள் ஒரு தடவை அவனை கூப்பிட்டு வந்து ஏதாவது பேசுங்களேன் அப்படின்னு. என்ன பேச சொல்கிற, அவன் சொன்னதையே தான் திரும்ப திரும்ப வந்து சொல்ல போகிறான், அதுதான் அவனால் அந்த ஆதாரத்தை வந்து நிரூபிக்க முடிஞ்சிச்சுன்னா சொல்லு, நான் இப்போயே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன். அவனாலையும் நிரூபிக்க முடியல. இவங்க வந்து என்னடான்னா வந்து நம்ம ரெண்டு குடும்பத்தோட பகையை வந்து தீர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணம் நடக்குது, அவனோட வந்து யூகத்துக்காகலாம் வந்து நம்ம இப்படி ஒன்றும் செய்ய முடியாது, அவன் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதை நீ தேவையில்லாமல் தலையிடாத, இந்த பிரச்சனைக்கு முதல் மூல காரணமே உன்னோட அம்மா சந்தியா தான். அதனால தான் இப்போ வந்து இத்தனை வருஷமாக 20-25 வருஷமாக இந்த பக்கம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கு மாயா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொன்னோன்னே புரிஞ்சுக்கிறாங்க மாயா வந்து இனிமேல் பேசி ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் ஜானகி வந்து கோவிலுக்கு வந்துடுறாங்க. கோவிலுக்கு வர்றப்ப கரெக்டாக ஒரு சாமியார் வராங்க. சாமியார் வந்து ஜானகி கிட்ட வந்து பேசலான்ட்டு வராங்க. உன் முகம் பூரா வந்து ஒரு கவலையோடு இருக்கேல்ல, உன் பொண்ணு கல்யாணத்தப்ப உன் பொண்ணு கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த சாமியார் வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை உன்னோட பொண்ணு கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய பிரச்சனை சிக்கல் மேற்கொண்டு வந்து இத்தனை வருஷம் வந்து காப்பாற்றின அந்த கௌரவம் எல்லாமே வந்து போயிடும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நீங்கள் தேவையில்லாமல் வந்து ஒரு சிக்கலில் வந்து நீங்கள் உண்டாக்குறீங்க. அதை முதல்ல நீ நிறுத்தணுன்னா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும். அப்படியும் அதையும் மீறி இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா நிச்சயமாக ஒருத்தருக்கு உங்கள் குடும்பத்தில் யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரிய வந்து பிரச்சனையாகி போயிடும். அதுக்கப்புறம் அவங்கள வந்து காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரி வந்து அதிரடியாக சொன்னோன்னே இந்த விஷயத்தை கேட்டுட்டு ஜானகி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர் பேசினதை வந்து மாயா வந்து தூணுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்று வந்து கேட்டுடுறாங்க. என்னது இப்படி சொல்லிட்டாப்லையே, அப்போ நல்லபடியாக வந்து ரெண்டு கல்யாணமும் ஒரே மேடையில் வேறு நடக்க போகுது. இப்போ கார்த்திக் வேறு ரொம்ப மோசமானவன், அவள் கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பார்த்தா இப்படி ஒரு சிக்கல் வந்திருக்கே அப்படின்னு இப்போது யோசிக்கிறாங்க. அதோட முடியுது.